ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரீசெண்டாக அம்மா வீட்டுக்கு போயிட்டுருந்தேன். நம்ம Trichy to Kumbakonam train morning ட்ரெயினில். அப்போ வந்து வழியில் பூதலூர்கிட்ட ஒரு தாத்தா ஏறினாங்க. அவங்க வந்து அவ்வளோ ஒரு அழகாக சாமி பாட்டெல்லாம் பாடிட்டு வந்தாங்க. நீங்களும் அப்படியே கேளுங்க இந்த பாடல் எப்படி இருக்குன்னு.
ஐயா வணக்கம். உங்க பேர் என்ன?
ராசு,
உங்களுக்கு என்ன ஊரு?
பூதலூர்.
பூதலூர். இவ்வளோ ஒரு அழகா பாடிட்டு வர்றீங்க ட்ரெயின்ல. காலையிலேயே முருகர் சாங்கை கேட்க அவ்வளோ அழகா இருக்கு. எங்க என்னோட வியூவர்ஸ்க்காக ஒரு சாங் பாடுங்க பார்க்கலாம். ஆடி வெள்ளி மங்களகரமா ஆரம்பிங்க.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையில் முறிந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும். தந்த தோட்டம் உண்டு உனக்கு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சம் இல்லை, அந்த உருவாகும் அன்பு கோர் எல்லை இல்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. இருங்க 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 போகலாம். ஓகே.
ரொம்பவே அழகாக பாடினாங்க. அப்புறம் தாத்தாவுக்கு நான் எடுத்துகிட்டு வந்த டிஃபனில் காலையில் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமாக அனுப்பிச்சி வச்சேன் friends. Okay, thank you, bye bye.